ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கல்லுப்பில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தின் மூலமாக பண ஈர்ப்பு சக்தி நமக்கு ஏற்படும். வீட்டில் வறுமை அப்படின்றது இருக்காது, கடன் தொல்லையும் இருக்காது. இந்த கல்லுப்புல எந்த ஒரு பொருளை மறைத்து வைக்க வேண்டும், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இது உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும்னே சொல்லலாம். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டுல சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வைத்திருந்தால் நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், வறுமை நீங்கும், குடும்பத்துல சுபிக்ஷம் ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு எதுன்னு பாத்தீங்கன்னா, கல்லுப்புல நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. மாலை நேரத்தில் இதனுடைய பெயர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வசம்புங்க. இந்த vasambu மருத்துவ குணம் மட்டும் இல்லாம ஆன்மீக ரீதியாகவும் பல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். அதை சரியாக முறையாக நம்ம பயன்படுத்தும் பொழுது எப்படி வீடுகள்ல செல்வம் பெருகுவதற்கு, செல்வம் தழைப்பதற்கு மணி பிளான்ட் வைத்து நம்ம வளர்ப்போம். இந்த மாதிரி மணி பிளான்ட் செடியை வீட்டுல வளர்க்கறது மூலமாக செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. அதே போலதான் வீட்டோட பூஜை அறை, பணம் வைக்கின்ற இடம், இந்த இடங்கள் எல்லாமே எப்பொழுதுமே நமக்கு பண கஷ்டம் தீருவதற்கு, ஆன்மீகமாக வீடு தெய்வீக மனமாக இருப்பதற்கு சில விஷயங்களை பரிகாரங்களும் பூஜை முறைகளும் நம்ம பண்ணுவோம். மங்களகரமான பொருட்களை வைத்து வழிபாடும் பண்ணும். முக்கியமா நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதற்காக தெய்வ சக்திகளை ஈர்க்கும் பொருட்களை வீட்டுக்குள்ள வைத்திருந்தாலே குடும்பம் வறுமையில இருக்காது, அள்ள அள்ள செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. சரி, கல்லுப்பை வைத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இந்த கல்லுப்பை வைத்து நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது நேர்மறையாக மட்டும்தான் முடியும், எதிர்மறையா முடியவே முடியாது. இந்த கல்லுப்புல எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய சக்தி மட்டும்தான் இருக்கு. இந்த கல்லுப்பு நீங்க வீட்டுல வைக்கும் பொழுது இது எதிர்மறை ஆற்றல்களை அழித்து நேர்மறை ஆற்றல்களை உண்டு பண்றுகின்ற சக்தி மட்டும்தாங்க இருக்கு. சரி, இப்பொழுது கல்லுப்போட மகத்துவத்தை நம்ம பார்த்துடலாம், செய்யக்கூடிய பரிகாரத்தையும் பார்த்துடலாம். ஒரு கண்ணாடி பவுல்ல கல்லுப்பை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மண் பாத்திரத்துல கல்லுப்பை நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ கல்லுப்பை வைத்து ஒரு பரிகாரம் பண்ண போறோம். கல்லுப்புல நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு மண் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதாவது அகலமான ஒரு மண் கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதுல கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அந்த கல்லுப்பு நல்ல சுத்தமானதாக இருக்கட்டும். அந்த கல்லுப்புக்கு நடுவே ஒரு சின்ன துண்டு vasambu வச்சுக்கோங்க. இந்த vasambu எங்க கிடைக்கும் அப்படின்னா நிறைய நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். vasambu வெளியே தெரியாத அளவிற்கு கல்லுப்பை மேலே கொட்டி மூடிடுங்க. இல்லைன்னா கல்லுப்பை நீங்க ஒரு பீங்கான் பாட்டில்ல கூட எடுத்துக்கலாங்க. ஒரு பீங்கான் குடுவையில கல்லுப்பை நிரப்பிட்டு அதற்குள்ள vasambu சொருவி வைத்து திரும்பவும் கல்லுப்பை போட்டு மூடிடுங்க. இதற்கப்புறமா இதை யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி ஒரு இடத்துல வச்சிருங்க. அது சமையல் அறையோ பூஜை அறையோ ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அதற்கூட சேர்த்து 520741 இந்த எண்களை நீங்க எழுதிக்கலாம் அந்த பாத்திரத்தின் மீது. இப்போ கண்ணாடி டம்ளர் பயன்படுத்துனீங்கன்னா அதற்கு மேலே எழுதிக்கோங்க 520741. இது பணத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மேஜிக் நம்பருங்க. இந்த நம்பரை நீங்க எழுதும் பொழுது நமக்கு பண ஈர்ப்பு சக்தி ஏற்படும். இதை நீங்க பூஜை அறையில கூட வைக்கலாங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. இதுல எழுதி நீங்க பூஜை அறையிலையும் சுவாமி படத்திற்கு பின்பாக தவறாமல் வைத்திருங்க. மாதம் ஒரு முறை இதை வெளியே எடுத்து அதுல இருக்கின்ற உப்பு vasambu ரெண்டையும் எடுத்துட்டு வேறு vasambu வேறு உப்பு மாற்றி வைங்க. மறுபடியும் யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி இதை வைங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது வீட்டுல பணம் தங்கு தடையின்றி வந்து கொண்டே இருக்கும். அள்ள அள்ள குறையாத செல்வம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாம். அதே மாதிரி நம்ம செலவு செய்த பணமும் இரட்டிப்பாகும். ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு பணத்தை செலவு பண்றோம், அது திரும்பவும் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வரும். மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகின்ற இந்த உப்பிற்கு நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாகவே இருக்குங்க. வசம்பிற்கும் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்கு. அதனால இது இரண்டையும் நம்ம ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது நல்ல பண ஈர்ப்பு சக்தி ஏற்படும். அதே மாதிரி வசம்பை வைத்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் பண்ண போறோம். வீட்டுல இருக்கின்ற கஷ்டம் நீங்கி பணம் அதிகமாக பெருகுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இது இன்னொரு ஒரு பரிகாரம். ஒரு சிறு துண்டு vasambu எடுத்துக்கோங்க, கையில் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில விளக்கேற்றிய பின்பு பண கஷ்டம் நீங்கி பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதற்கப்புறமா கையில இருக்கிற வசம்பை ஒரு ரூபாய் நோட்டு, ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. அதுல வைத்து சுருட்டிக்கோங்க. சுருட்டி ஒரு நூல்ல போட்டு கட்டிடுங்க. இதை கல்லுப்போட வைத்திருக்கும் நம்ம அந்த கண்ணாடி பாட்டில வச்சிருக்கோம் பாருங்க, அதன் மேலேயும் நீங்க வைத்து இதற்கு மேலேயும் கல்லுப்பை கொட்டி வச்சிடலாம். இதையும் நீங்க யார் கண்ணிற்கும் படாத மாதிரி வைக்கலாம். வெறும் vasambu வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை ரூபாய் நோட்டு வைத்தும் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இதை வாரத்திற்கு ஒரு முறை இல்லை மாதத்திற்கு ஒரு முறை நீங்க மாற்றிக்கலாம். இப்படி செய்யும் பொழுது வசம்புடன் கல்லுப்பும் சேர்த்து வைத்தால் மகாலட்சுமி ஆதரவு முழுமையாக நமக்கு கிடைத்து வீட்டில் இருக்கின்ற பண கஷ்டங்கள் நீங்கிடும். தொடர்ந்து இதை செய்து கொண்டே வந்தால் வீட்டில் கடன் தொல்லை இருக்காது. அதே மாதிரி vasambu பார்த்துனீங்கன்னா நல்ல வாசனையான ஒரு பொருள். இது மருத்துவ குணம் நிறைய இருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த பதிவின் ஆரம்பத்திலேயே சொன்னேன். இது ஒரு சிறந்த கிருமி நாசினியும் கூட. எப்பேற்பட்ட விஷத்தன்மையையும் அகற்றக்கூடிய சக்தி வசம்பிற்கு உண்டு. அதனால ஒவ்வொரு வீட்டிலையும் கட்டாயமா இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பொருள் எதுனா அது vasambu தான். அதனால கல்லுப்புல நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க தவறாமல் பண்ணுங்க. ரூபாய் நோட்டுல முடிச்சு வைக்க முடிந்தா வைங்க, அப்படி இல்லைன்னா நேரடியாக வசம்ப கல்லுப்புல சொருகிட்டு அதை மறைத்து வைத்து இந்த எண்களை மட்டும் எழுதி வைங்க. உங்களால் முடிந்த அளவிற்கு இதை நம்பிக்கை இருந்தா மட்டும் செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா பலன் நிச்சயம். உங்களுக்கும் பணவரவு இதன் மூலமாக அதிகரிக்கும். வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே பயன்படுத்தின கல்லுப்பை என்ன பண்ணுங்க, கால்படாத இடத்துல கரைத்து ஊத்துங்க. கல்லுப்பை அப்படியே எடுத்துட்டு போய் நேரடியாக எங்கும் கொட்டக்கூடாது. அதை கரைத்து சிங்கில் கூட ஊற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.